தடகள போட்டிகளில் பதக்கங்களை வென்று அசத்தும் சேலம் சிறுமி நிஷாந்தினி வறுமையை வெல்ல அரசின் உதவியை தேடி காத்திருக்கிறார். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்கிறார் அவ்வை மூதாட்டி. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் முயற்சியை கைவிடாதவர்கள் திறமையாளர்களாக ஜொலிக்கின்றனர். எனினும் திறமையான விளையாட்டு வீரர்கள் வறுமையை ஜெயிப்பது அவ்வளவு எளிதானதாக இல்லை. இதற்கான சமீபத்திய உதாரணமாக மாறியிருக்கிறார் சேலத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி பொன்னுசாமியின் மகள் நிசாந்தினி. சேலம் சூரமங்கலம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு பயின்று வரும் பதினோரு வயது சிறுமி நிசாந்தினி தடகள போட்டிகளில் அசத்தி வருகிறார். ஓட்டப்பந்தய வீராங்கனையான நிசாந்தினி இதுவரை மாவட்ட மற்றும் மாநில அளவிலான பல்வேறு போட்டிகளில் பங்கு பெற்று இருபத்தி ஒரு பதக்கங்களை வென்றுள்ளார். ஆறு கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர் ஓட்டம், பத்து கிலோமீட்டர் ஓட்டம் என பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு இருபத்தோரு பதக்கங்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். மேலும் இருபதுக்கும் மேற்பட்ட மாரத்தான் போட்டிகளில் பங்கேற்று அசத்தியுள்ள நிசாந்தினி வறுமையை வெல்வதற்காக கடுமையாக போராடி வருகிறார்.
லாங்காக ஒரு ஊருக்குலாம் போகணுன்னா அதுக்கு அமௌண்ட் தேவைப்படுது. அது இல்லாமல் அப்பா இதுக்கு பெயிண்டிங் வேலைலாம் பார்க்குறாரு. ஒரு நாளைக்கு எழுநூறுபா எட்நூறுபா தான் வருது. நான் இதோட வந்து இருபது மாரத்தான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஊர் வந்து திருச்சி, சேலம் அதுலேயும் நடந்திருக்கு. அதுக்கப்புறமேட்டு ஈரோடு இந்த மாதிரி இதுலலாம் நடந்திருக்கு. சத்தியமங்கலம் இது அதுலலாம் நடந்திருக்கு. நம்ம இந்தியாவுக்காக பெருமை சேர்த்து கோல்டு மெடல் அடிக்கணும்னு ஆசை.
விளையாட்டில் ஆர்வமிக்க திறமையான வீராங்கனையாக திகழும் சிறுமி நிசாந்தினி வறுமையில் இருந்து மீண்டு போட்டிகளில் வென்று அசத்த வேண்டும் என்பதே விளையாட்டு ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.